முருகாச்சரணம். இன்று ஆனி திருமஞ்சனம். பங்குனி மாத உத்திர திருநாள் எப்படி தெய்வ திருமண நாளோ அதே போல இந்த ஆனி மாத உத்திர நட்சத்திர நாளானது நடராஜருக்கு மிகவும் பிரியமான பிரீத்தமான ஒரு நாள். நடராஜருக்கு அபிஷேகம், பலவிதமான அபிஷேகம் செய்து ஆராதித்தவர், முதல் முதல்ல ஆராதித்தவர் இந்த ஆனி திருநாளில், ஆனி உத்திர திருநாளில் செய்தவர் பதஞ்சலி முனிவர் அவர்கள். இதை கொண்டாடும் விதமாக பல இடங்களில், குறிப்பாக சிதம்பரத்தில் இந்த ஆனி மாத உத்திர நாளானது 10 நாட்கள் பிரம்மோற்சவமாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆனி உத்திர திருநாளில், ஆனி திருமஞ்சன நாளில் வைகரையில் விடியற்காலையில் நடராஜருக்கு அபிஷேகம் செய்து அம்மனும் சிவகாம சுந்தரியும் நடராஜரும் நடனம் ஆடிக்கொண்டே எதிரே உள்ள சபையில் வந்து அமர்வார்கள். இந்த 9ஆம் நாளன்று நடராஜரும் சிவகாம சுந்தரியும் வீதியுலா ரதத்தில் வருவார்கள். மிகவும் விசேஷமான நாள் இது. இந்த விசேஷமான தினத்தில் குருஜி நமக்கு கற்பித்த விசேஷமான சிதம்பரம் திருப்புகழ் பாடல்கள் சிலவற்றை கேட்போம்.
அவகுணவிரகனை வேதாள ரூபனை அகதியை மரபனை ஆராணி வாயனை ஜய ஜய ஹர ஹர தேவா ஜய ஜய ஹர ஹர தேவா நமோ நம. தெரிதரு திருதரு கலவி மணாள நமோ நம. ஷண்முக கந்த கனக சபையிலேவு பெருமாளே ஆமாறும் திருவடிக்கே அகங்குழையே அன்புருகே பூமாலை பூமாலை புனைந்து ஏத்தேன் புகழ்ந்துரையேன் புகழ்ந்துரையேன் முத்தேழில் போமா முத்தேழில் போவார் நின் திருக்கோயில் திருக்கோயில் தூகே போவானில் திருக்கோயில் தூகே மெழுகே கூத்தாடே சாமாரே விரைகின்றே சதுராலே சார்வானே திருத்தரு கலவி மணாள நமோ நம ஜெய ஜெய தேவா புராதிபன் தம்பிரானே.
தோலால் சுவர் வைத்து நாலாறு காலில் சுமத்தி இரு காலால் எழுப்பே தோலால் சுவர் வைத்து நாலாறு காலில் சுமத்தி இரு காலால் எழுப்பே வளை முதுகோட்டி கை நாற்றி தோலா சுவர் வைத்து நாலாறு காலில் சுமத்தி இரு காலால் எழுப்பி வளை முதுகுவோட்டி கை நாற்றி நரம்பால் ஆர்க்கையிட்டுமே இந்த இந்தகம் பிரிந்தால் வேலால் கிரி தொலைத்தோன் இரு தாளன்றி வேறில்லையே. வேலால் கிரி தொலைத்தோன் இருத்தாளன்றி வேறில்லையே. சூரில் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் தொண்டர்குழாம் ஷாரில் கதியின்றி வேறில்லை காண். நரம்பால் ஆர்க்கையிட்டு மேய்ந்த இந்த அகம் பிரிந்தால் சூரில் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் இருத்தாளன்றி வேறில்லையே.
தண்டு தாவடி போய் தேரில் கரியில் பரியில் திரிபவர் செல்வமெல்லாம் நீரில் பொறி என்று அறியாத பாவி நெடு நெஞ்சமே. கதிர்வேல் எறிந்தவன் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் சூரில் கதிர்வேல் எறிந்தவன் தொண்டர்குழாம் சாரில் கதியின்றி வேறில்லை காள். நெஞ்சமே இந்த அகம் பிரிந்தால் ஏலால் கிரி தொலைத்தோ நீருத்தாளன்றி வேறில்லை வேறில்லை. முருகன் தொண்டர் குழாம் சாரில் கதியின்றி வேறில்லை காண். நெஞ்சமே நெஞ்சமே. செல்லப்பட்டோல் தோகைகள் ஆதம் விழாவை உழைப்பு தோகையோடே வலுவாகி உழைப்பு காய்கள் நீரையோடு காதடை சூசிகை உன்னிடத்து தாழ்வர ஞான சதாசிவ அன்பு தாராய். கூகையோடாடி அழாபரி காளை மேலேறும் நாயகி அனைத்து தோள் மலை ராவணனானவன் மணிப்பத்தாரகிராயன மோகர சம்புபாலா அழைத்து சீர்புரியோர வழக்கு கோபுர வாசலில் மேய தம்பிரானே முருகன். அழைப்பு காய்கனல் நீரே அழைப்பு காதலை சூழலை சோதினை உருட்டு கால் முடவுமையுள்ளோடரு கண்டமாலை பகுணமிதே உன்னிடத்து தாழ்வர ஞான சதாசிவ அன்பு தாராய். அன்பு தாராய், அன்பு தாராய் முருகா. அன்பு தாராய், அன்பு தாராய், அன்பு தாராய். அன்பினாலே அன்பினாலே உழலும் விருப்புடன் ஓதும் பல சவல கலை தேடி ஒரு பயனை தெளியாது விழியாமுள் முருகா. உழலும் விருப்புடன் ஓதும் பல சவல கலை தேடி ஒரு பயனை தெளியாது விழியாமுள் அன்பு தாரை. அன்பினாலே முருகா உனக்கமல பதம் நாடி முருகா அன்பினாலே உனக்கமல பதம் நாடி உருகி உருகி உனக்கமல பதம் நாடி உருகி உனக்கமல பத நாடி உருகி உள்ள தமுதூர உனது உனது முருகா உனது திருப்புகழ் ஓத அருள் தாராய் அருள் தாராய் முருகா அருள் தாராய் அருள் தாராய். அருள்.